தெற்கு திசை. இதற்கு உரியவர் யமதர்மன் சொல்லுவாங்க, அதாவது யம மூலைன்னு சொல்லுவாங்க. நீதி தவறாதவர், அவரு தெரிஞ்சதுதானே. அந்த யம தர்மன் நீதி வழுவாதவர். நேர்வழியிலே இவர் வழியாகும். அதனால எப்பவுமே நேர்வழியில தான் செல்வார். மகிழ்ச்சியை தரக்கூடிய பகுதி இந்த தெற்கு திசைன்னு சொல்லுவாங்க. இசை, அதே மாதிரி நிதிநிலை, கால்நடைகள், நிலம், பண்ணை இவற்றை குறிக்கும் சுகம் தரும் இடம் இந்த தெற்கு. அப்ப அந்த தெற்கு திசை நன்றாக இருந்தால் அவங்களுக்கு கால்நடை, பண்ணை, வீடு, சுகம் எல்லாம் சேரும். சிறப்பான மன அமைதியையும் கொடுக்கும். இந்த பகுதி வாஸ்து முறையில் அமையாது இருந்தால் பெண்களின் உடல்நல பாதிக்கும், அடிக்கடி விபத்துக்களும் ஏற்படும்.